Body temperature அப்படிங்கும்போது என்னன்னா, எதுக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், நார்மல் பாடி டெம்பரேச்சர்னா 98.4ல இருந்து அதிகபட்சம் 98.6க்குள்ள இருக்கணும், டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்கணும். புரியுங்களா? அப்போ கம்மி டெம்பரேச்சர் கம்மியானாலும் ப்ராப்ளம், அதிகமானாலும் ஹைப்போதெர்மியா, ஹைப்பர் தெர்மியாம்பாங்க இல்லையா? அப்ப எதுக்கு டெம்பரேச்சர் அதிகமா கரெக்டா இருக்கணும் அப்படின்னா, அப்பதான் என்சைம்ஸ், நொதிகளா தமிழ்ல என்ன சொல்றீங்க, என்சைம்ஸ், அந்த ஃபங்க்ஷன் கரெக்டா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உடல் இயங்குறது எல்லாமே கெமிக்கல்ஸ் தான். புரியுங்க? கெமிக்கல் ஒரு பெரிய மனித உடலுங்கிறது ஒரு பெரிய கெமிக்கல் ஃபேக்டரிக்கு சமம். அப்போ அந்த மெட்டபாலிக் health கரெக்டாக இருக்கும். மெட்டபாலிக் health நல்லா இருந்ததுன்னா செல்லுலார் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். செல்ஸ் ஃபங்க்ஷன் நல்லா இருந்ததுன்னா ஆர்கன் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். ஆர்கன் அப்படிங்கிறது ஹார்ட்டு, பிரெயின், லங்ஸ். அப்போ இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். இம்யூன் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கும். புரிஞ்சுங்களா? ஏதாவது தொத்து, பாக்டீரியா, வைரஸ் தொத்து வந்தாலும் அதை ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இந்த உடலுக்கு கிடைக்கும். புரிஞ்சுங்களா? அப்போ டெம்பரேச்சர் ரொம்ப அவசியம். சரி, எப்படி இந்த டெம்பரேச்சர் ரெகுலேட் ஆயிருக்கு? நம்ம உடம்புல சென்சார் இருக்குது. எப்படி அடாஸ் கார்கள் இன்னைக்கு வந்திருக்கு இல்லையா? வாகனங்கள் பின்னாடி சைட்ல வந்துன்னா நம்மளுக்கு இண்டிகேட் பண்றதுக்கு அடாஸ் வந்துருச்சு இல்லையா, அந்த டெக்னாலஜி. அதே மாதிரி நம்ம பாடியில சென்சார்ஸ் இருக்கு ஸ்கின்ல. அப்படிங்களா? ஸ்கின்ல என்ன இருக்கு? சென்சார்ஸ் இருக்கு. அந்த சென்சார்ஸ் தான் டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணும். எப்படி கண்ட்ரோல் பண்ணும்? அதிகமான சூடு வந்துச்சுன்னா வேர்வை வருது இல்லையா? குளிர்காலங்கள்ல தோல் சுருங்குது. அப்போ உள்ள இருக்கிற உஷ்ணத்தை வெளியே விடாது. வேர்வை இதே இது சென்னையில வாழும்போது, பாலைவனத்துல வாழும்போது வேர்க்கும் இல்லையா? வேர்க்கும்போது என்ன ஆகும்? டெம்பரேச்சர் பாடி கூல் ஆகும். புரிஞ்சுங்களா? நம்ம வேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கின் கூல் ஆகுறது நீங்க ஃபீல் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த சென்சார் தான் அந்த வேலை செய்யுது. புரிஞ்சுங்களா? அப்புறம் சில கண்ட்ரோல் சென்டர்ஸ் பிரெயின்ல இருக்கு, ஹைப்போதலமஸ்ல. புரியுங்களா? அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா பாடி என்ன ஆகும்னா ஹீட் ஜென்ரேஷன் பண்றதுக்கும் சில மெத்தடை ஃபாலோ பண்ணும். இப்ப சிலவங்களுக்கு ஜன்னி வர மாதிரி நடுங்குவாங்க. புரிஞ்சுங்களா? அது ஏன் அப்படின்னா அவன் பாடி கூல் ஆயிடுச்சு. அதெல்லாம் நேச்சுரலா இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மெக்கானிசம் அது. அப்ப விரைப்பான் அப்படியே நடு நடு. எதுக்குன்னா அப்படி வேகமா ஆடும்போது என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ள பாடி ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். புரியுதா? இதெல்லாம் பாடியில இருக்கக்கூடிய சில டெக்னிக்ஸ். அப்புறம் ஸ்வெட்டிங், புரியுதா? வேர்வை, நான் ஏற்கனவே சொன்னேன், ஹீட் ரிடக்ஷன் ஆகும். சரி, அப்ப ஏன் அப்நார்மல் டெம்பரேச்சர்? சரி, அதனால என்னத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன? அப்ப டெம்பரேச்சர் அதிகமாகுதுன்னு வைங்க, அதனால செய்தி என்ன அப்படின்னா, என்ன விஷயம் அப்படின்னா, ஒண்ணு, ஏன் டெம்பரேச்சர் 98, அதாவது 98 கீழே வரக்கூடாது, 99க்கு மேலேயும் போகக்கூடாது. நம்ம மெயின்டைன் பண்ண. இப்போ ஊட்டியில் இருக்கவங்களுக்கு நல்ல குளிர் பிரதேசத்துல இருக்க பாடி டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 98.4 தான் இருக்கும். நல்ல ஒரு நார்மல் கிளைமேட் கோயம்புத்தூர் மாதிரி இருக்கும். என்னுடைய டெம்பரேச்சர் நீங்க அளந்து பார்த்தீங்கன்னா 98.4. அதிகமான வெயில் பாலைவனத்தில் இருக்கிற அவன் டெம்பரேச்சரும் 98.4 தான் இருக்கும். ஆனா வெளியில் இருக்கிற என்விரான்மெண்டல் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கும். ஊட்டியில் ஒரு டெம்பரேச்சர், கோயம்புத்தூர்ல ஒரு டெம்பரேச்சர், சென்னையில ஒரு டெம்பரேச்சர். ஆனா அங்க வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரே டெம்பரேச்சர். அப்ப இதுல இருந்து என்ன புரியுது? என்விரான்மெண்ட் டெம்பரேச்சர் மாறினாலும் பாடி மெயின்டைன் ஆகுது பாருங்க, அதுதான் மெயின். ஸோ அப்போ சில நேரங்கள்ல பாடி அதிகமான உஷ்ணம் கொண்டு வரும், ஃபீவர், அப்போ காய்ச்சல், உள்ள இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா?
அப்புறம் சில நேரங்கள் என்ன, ஹைப்போதெர்மியா, லோ டெம்பரேச்சரா இருக்கும், டெம்பரேச்சர் 98 கீழே இருக்கும். அப்போ டெம்பரேச்சர் அதிகமானாலும் ஆர்கன்ஸ் செயல்படாது. லோ டெம்பரேச்சர் ஆனாலும் என்ன ஆகும்னா ஹார்ட்டும் ரெஸ்பிரேட்டரி லங்ஸ் ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சிடும். புரிஞ்சுங்களா? செயல்படாது. இப்போ லோ டெம்பரேச்சரும் ரொம்ப கவனத்துல நம்ம பார்க்கணும். சில பாடி ரொம்ப உஷ்ணம் இல்லாம இருக்கும், அதுவும் நல்லது கிடையாது. அது ஹைப்பர் தெர்மியா. எக்ஸஸ் ஹீட் ஆச்சுன்னா என்ன, ஹீட் ஸ்ட்ரோக் வரும், அதனால ஆர்கன்ஸ் டேமேஜ் ஆகும். புரிஞ்சுங்களா? சரி, லோ டெம்பரேச்சருக்கான காரணங்கள் என்ன? அதிகமான கோல்டு எக்ஸ்போஷர் இருந்தா, hypothyroidism, under active thyroid gland, புரிஞ்சுங்களா? தைராய்டு கிளாண்ட் வேலை செய்யாட்டாலும் இருக்கும். மால் நியூட்ரிஷன், புரிஞ்சுங்களா? செப்சிஸ், ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தா, சில மெடிசன்ஸ் எடுக்கிறனால கூடிய சைடு எஃபெக்டா கூட இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், சில பிளட் ப்ரெஷர் மருந்தெல்லாம் எடுத்தீங்கன்னு வைங்க, பீட்டா பிளாக்கர்ஸ், நீங்க யாராவது சாப்பிட்றவங்க இருக்கீங்கன்னா பாத்துக்கோங்க. பீட்டா பிளாக்கர் எப்படி கண்டுபிடிக்கலாம்? மெட்டோபோர்லால் அப்படின்னு வரும், புரிஞ்சுங்களா? மெட்டோபோர்லால், அந்த ப்ரோலால், இதெல்லாம் என்னது? Beta block. இந்த பீட்டா பிளாக்கர்ஸ் எல்லாம் எடுக்கிறவங்களுக்கு என்னன்னா, அது ஹார்ட் பேஷண்ட்டுக்கு தான் அந்த பீட்டா பிளாக்கர்ஸ் கொடுப்பாங்க. அதனால இருக்கக்கூடிய சைடு எஃபெக்டா கூட இருக்கலாம், டெம்பரேச்சர் கம்மியாகும். ஹைப்போகிளைசிமியா, சுகர் லெவல் ரொம்ப கீழே இறங்கிருச்சுன்னு வைங்க, பாடி டெம்பரேச்சர் இறங்கிரும். ஆல்கஹால் எடுக்கும்போது பாடி டெம்பரேச்சர் கம்மியாயிரும். புரிஞ்சுங்களா? ஆரம்பத்துல ரத்தம் ஓடி கொஞ்சம் சூடு ஆற மாதிரி இருக்கும், ஆனால் லாங் டேர்ம்ல பார்க்கும்போது டெம்பரேச்சர் இறங்கிரும். புரியுங்களா? இதெல்லாம் ரிஸ்கி. அப்போ இந்த மாதிரி நேரங்களில் பாடி என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம எப்படி சிம்டம்ஸ் வந்து கண்டுபிடிக்கணும்னா, ஷிவரிங் இருக்கும், நடுக்கம் இருக்கும், ஒரு மாதிரி பேச்சு உளரும், புரிஞ்சுங்களா? கன்ஃபியூஷனா இருப்பாங்க, டயர்டா இருப்பாங்க, பேலா இருப்பாங்க ஸ்கின் பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் இருந்ததுன்னா நம்மளுக்கு லோ டெம்பரேச்சர். சரி, ஹை டெம்பரேச்சர் உஷ்ணம் ஏற காரணம் என்ன? இன்ஃபெக்ஷன், ஏதாவது சில பாக்டீரியா, வைரஸ், ஃப்ளூ இல்லையா, காய்ச்சல்லாம் வரும். இன்ஃப்ளமேட்டரி ஆட்டோ இம்யூன் டிசீஸ் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரொமாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ் இல்லையா, அந்த மாதிரி ஆளுகளுக்குலாம் பார்த்தீங்கன்னா உஷ்ணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சில மெடிக்கேஷன் அதுவும் டெம்பரேச்சரை ஏற்றிடும். எது உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் கீமோதெரப்பி, கேன்சருக்கு கீமோதெரப்பி எடுக்கிறோம் பாருங்க, அப்போ டெம்பரேச்சர் ஏறிடும், அவங்களுக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி heat related illness, heat stroke, புரியுங்க, அலர்ஜிக் ரியாக்ஷன். அது மாதிரி ஹைப்பர் தைராய்டிசம், ஹைப்போனா உஷ்ணம் கம்மியா இருக்கு, சிலவங்களுக்கு ஓவர் ஆக்ட் பண்ணும் தைராய்டு கிளாண்ட், ஹைப்பர் தைராய்டிசம் இருந்தாலும் டெம்பரேச்சர் ஏறிடும். கேன்சர், புரிஞ்சுங்களா? எண்டோக்ரைன் டிசார்டர், எண்டோக்ரைன் அப்படிங்கிறது என்னதுங்க? ஹார்மோன், புரிஞ்சுங்களா? இதெல்லாம் ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி இருந்தாலும் டெம்பரேச்சர் ஏறிடும், புரிஞ்சுங்களா? Too much of caffeine drink அதிகமாக குடிச்சாலும் டெம்பரேச்சர் ஏறும். அப்போ இதெல்லாம் நல்லது கிடையாது, புரியுங்களா? அது இல்லாமல் ஹாட் வெதர், ரொம்ப உஷ்ணம் 45 டிகிரி. இப்போ கல்ஃப் கண்ட்ரிஸ், மிடில் ஈஸ்ட்ல போய் துபாய் அங்கெல்லாம் போய் வெயில நின்னுன்னு வைங்க, டெம்பரேச்சர் ஏறிடும், புரியுங்களா? அந்த ஹாட் வெதர்னாலையும் ஏறிடும். சரி, எப்படி டெம்பரேச்சரை கம்மி பண்ணலாம்? அதிகமான டெம்பரேச்சர் பாடியில ஏறிச்சு எப்படின்னா கோல்டு ஏரியால இருக்கணும். ரெண்டாவது எக்ஸஸ் ஃப்ளூயிட்ஸ், நீர் ஆகாரம் நிறைய எடுக்கணும், கூல் ஷவர் எடுக்கணும். அந்த மாதிரி அதுக்கு வேண்டிய லைட் நம்ம ட்ரெஸ் எல்லாம் போடும்போது, காட்டன் பேஸ்டு ட்ரெஸ் எல்லாம் போடும்போது டெம்பரேச்சரை கம்மி பண்ணிக்கலாம். சரி, இது குளிர் பிரதேசங்கள்ல இருக்கும்போது டெம்பரேச்சர் ஏற்றி ஆகணும் இல்லையா? அப்ப என்ன பண்ணும்? எங்கேஜ், பிசிக்கல் ஆக்டிவிட்டியில அதிகமா எங்கேஜ் ஆகணும், புரியுங்களா? ஹாட் லிக்விட்ஸ் கன்சியூம் பண்ணணும் இல்லையா? சில ஸ்பைசஸ், வாசனை, அந்த ஸ்பைசஸ்ங்கிறனால ஜிஞ்சர், கார்லிக் இதெல்லாம் அதிகமாக எடுக்கும்போது, அப்புறம் திக் அதிகமான கிளாத்ஸ் இதெல்லாம் போடும்போது அதெல்லாம் நல்லா இருக்கும். அப்போ ஹைட்ரேஷன்லாம் ப்ராப்பராக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். சரி, இப்போ இந்த டெம்பரேச்சரை பற்றி படித்தோம். elixirmixோட ரோல் என்ன? டெம்பரேச்சருக்கும் ரோல் கனெக்ஷன் இருக்கா? இருக்குது கண்டிப்பா. எப்படின்னா ரெண்டு மெத்தட்ல. ஒன்று, சர்க்குலேஷனை சீர்படுத்துறதுனால. elixirmix நம்ம ஏற்கனவே என்ன பண்ணிருக்கிறோம்? Improves microvascular circulation. Circulation improve பண்ணும்போது என்ன ஆகும்னா அங்கே ரெண்டு வேலைகள் நடக்கும். வேசோ டைலேஷனும் நடக்கும், வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷனும் நடக்கும். வேசோ டைலேஷன் அப்படிங்கும்போது ரத்த நாளங்கள் விரிவடைதல், நைட்ரிக் ஆக்சைடு இருக்கிறனால. அப்போ என்ன ஆகும்? உடல் உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள் கூலாகும், புரிஞ்சுங்களா? வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன் ஆகுறதுனால வார்ம்னஸ் உண்டாகும், புரிஞ்சுங்களா? அப்ப ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன், பிளட்டு தானே ஹீட் எடுத்துட்டு போகுது, எல்லா இடங்களுக்கும் ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் கரெக்டா இருக்கும், புரிஞ்சுங்களா? ஸோ இது ஒரு கேப்லரி நெட்வொர்க் நம்ம உடல்ல இருக்கிறனால, ரத்த நாளங்களால் பின்னப்பட்டு மனிதன் இருக்கிறனால, அப்ப என்ன ஆகும்? உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் கரெக்டா இருக்கும். சர்க்குலேஷன் மூலமா elixirmix என்ன பண்ணும்? டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும், புரியுங்களா? அப்ப நீங்க கேட்கலாம், குளிர்ச்சியா இருக்கவனுக்கு கொடுக்கலாமா? அதிகமான உஷ்ணம் இருக்கவனுக்கு எவ்வளவு கொடுக்கணும்? குளிர்ச்சியா இருக்கவனுக்கு அதிகமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க நார்மல் டோஸை கொடுத்தாலே அந்த பாடிக்கு ஏத்த மாதிரி அது வேலை பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம உட்காந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, புரியுங்களா? Vasodilation, vasoconstriction, second seconds மாறிட்டே இருக்கும் இல்லையா? அது ப்ராப்பரா நடக்கும்போது ஆட்டோமேட்டிக். அடுத்தது இன்னொரு மெத்தட்ல elixirmix பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணி, எப்படி? ஹார்மோன்ஸோட ரோல்ஸ் இருக்கு இங்க முக்கியமா. தைராய்டு ஹார்மோன் நான் சொன்னேன் இல்லையா, அது கரெக்டா. அப்போ தைராய்டு ஹார்மோன் தான் பிஎம்ஆரை மெயின்டைன் பண்றதுக்கு தைராய்டு ஹார்மோன் ரொம்ப பங்கு வகிக்குது. பிஎம்ஆர் அப்படிங்கிறது பேசிக் மெட்டபாலிக் ரேட், புரிஞ்சுங்களா? அது ப்ராப்பரா இருந்ததுன்னா பாடியில ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் கரெக்டா இருக்கும், ரைட். ஆனா அடிக்கடி மீட்டிங்ல சொல்லுவோம் தெரியுங்களா, எஃபினெஃப்ரின், சில நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ், அதை இப்ப திரும்ப ஞாபகப்படுத்துங்க. எஃபினெஃப்ரின், நார் எஃபினெஃப்ரின், ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன் இதெல்லாம் சொல்லியிருப்பேன், புரியுங்களா? அப்போ இதெல்லாம் ஹார்மோன். இவனுங்கெல்லாம் என்ன மாடுலேஷன், ஹீட் கன்சர்வேஷனுக்கு மாடுலேட் பண்ணுவாங்க. அப்போ அங்க ஹீட் அதிகமா இருந்ததுன்னா என்ன நடக்கும்? ஹீட் அதிகமா இருந்ததுன்னா என்ன நடக்கும்? வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன், புரியுங்களா? அப்போ வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன் நடக்கும்போது என்ன ஆகும்? ஸ்வெட்டிங் நடக்கும், வேர்வை வரும். அப்போ ஹீட்டு கம்மியாகும். சரி, ஹீட்டு இப்போ பத்தலை உடலுக்கு, அப்ப இம்ப்ரூவ் பண்ணுவாங்க, ஹார்ட் ரேட் வேகமா துடிக்க ஆரம்பிக்கும். அப்போ சரிங்களா, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும், அந்தந்த உடலுக்கு ஏத்தவாறு இந்த வேலைகள் அது செஞ்சுக்கும், புரியுங்களா? ரைட்.
நிறைய நான் முடியுது.
அப்போ பாடி டெம்பரேச்சருக்கும் இது ஒரு சாதாரண விஷயமா நம்ம நினைப்போம். பாடி டெம்பரேச்சர் ரொம்ப விஷயம், புரியுங்களா? அப்பதான் ஒரு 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 மனிதனுடைய மெட்டபாலிசம் கரெக்டா இருக்கும், புரியுங்களா? என்சைமேட்டிக் ரியாக்ஷன், கெமிக்கல் ரியாக்ஷன் கரெக்டா நடக்கும். அப்போ அவனுக்கு கரெக்டான ஸ்லீப் நடக்கும், கரெக்டான பசி எடுக்கும், புரிஞ்சுங்களா? அவனுடைய வேலைகள் கரெக்டா, அவனுடைய ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன் எல்லாமே கரெக்டா இருக்கும். ஸோ அப்படி elixirmix மறைமுகமா நம்மளுக்கு வேலை செய்யுது. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ப்ராடக்ட், ரைட்?